Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, article-14 அப்படின்னு ஒரு விசா இருக்குது. அதாவது டெம்பரவரி விசா. அப்புறம் வீட்டு பணிப்பெண்ணுக்கு வந்து இன்றைக்கி மெடிக்கல் முடிஞ்சிடுச்சு. அதை பற்றியும் கொஞ்சம் பார்க்கலாம். அது எவ்வளோ செலவாயிடுச்சு, article-14 அந்த விசானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் பற்றியும் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு article-14 அந்த விசானா என்னென்னு பார்க்கலாம். இப்போ article-14னா ஒரு டெம்பரவரி விசா. இப்போ ஒரு நாள் நம்ம வேலை செய்கிறோம், நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, வேறு ஒரு ஆள் இட்டுன்னு வந்து வேலை செய்கிறாங்களா, அதுமாரி article-14 வந்து டெம்பரவரி விசா. இந்த விசா எதுக்கு பயன்படும்னா, இப்போ உங்களை சிவில் ஐடியோட டேட்டு முடிஞ்சிருச்சு, இல்லை உங்கள் விசாவோட டேட்டு முடிஞ்சிருச்சு, இல்லை நீங்கள் வந்து உங்களோட பர்மிட்டோட டேட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த விசா எமர்ஜென்சியாக போட்டு டெம்பரரி விசா ஒரு மாதத்தில் வாங்கி நீங்கள் ஊருக்கு போகிறதா இருந்தாலும் போய்க்கலாம். இல்லை உங்களுக்கு புது சிவில் ஐடி மாற்றத்தா இருந்தாலும் மாற்றிக்கலாம், இல்லை புது விசா எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். இதுக்கு தான் டெம்பரரி விசா. இந்த டெம்பரரி விசா வச்சு தான் நாங்கள் மெடிக்கல் போயிட்டு வந்தோம். நீங்கள் தான் வேலை செய்கிறீங்களே, உங்களுக்கு எதுக்குற அந்த article-14 விசான்னு கேட்கலாம். அதாவது சிவில் ஐடியோட டேட்டு முடிஞ்சிடுச்சு, புது சிவில் ஐடி வாங்கணும். அந்த சிவில் ஐடி வாங்கணுன்னா மெடிக்கல் போடணும். அந்த மெடிக்கல் போடணுன்னா விசா இருக்கணும். விசா டேட்டு முடிஞ்சிடுச்சு, அதில் article-14 டெம்பரரி விசா போட்டு நீங்கள் மெடிக்கல் போட்டாச்சு.
அந்த விசா வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்படி மெடிக்கல் போகணுன்னா, உங்களோட பாஸ்போர்ட்டு பழைய விசா உங்கள் பாஸ்போர்ட்டில் இருக்கும். நீங்கள் உங்கள் பாஸ்போர்ட்டும் இந்த article-14 அந்த விசாவோட காப்பியும் எடுத்துன்னு நீங்கள் உங்கள் ஏரியாவில் எது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கோ அங்கே போயிட்டு அந்த விசா வந்து உங்களோட பாஸ்போர்ட்டு லிங்க்கில் ஏற்றணும். அந்த பழைய விசாவில் வந்து பதிவு பண்ணணும், ஆன்லைனில் பதிவு பண்ணணும். அது வந்து ஹாஸ்பிட்டலில் பண்ணிருவாங்க. அதுக்கு வந்து ஒரு தினார் 274 ரூபா அது ஆன்லைனில் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஓனரோட சிவில் ஐடியோட ஜெராக்ஸ், அப்புறம் உங்களோட பாஸ்போர்ட்டோட ஜெராக்ஸ், அப்புறம் அந்த article-14ஓட ஜெராக்ஸ், அதை எடுத்துன்னு வேறு ஒரு கவுண்டருக்கு போனால் அதுக்கப்புறம் மெடிக்கல். அதுக்கு வந்து அந்த மெடிக்கல் அப்பாயின்மெண்ட்டு போடுறதுக்கு வந்து 10 தினார், நம்பூர் காசுக்கு 2745 ரூபா, இல்லை 2700 ரூபா சம்திங் வச்சுக்கோங்க. 2700 ரூபா கிட்ட வரும் 10 தினார். அது வந்து ஒரு சின்னதாக ஏடிஎம்மில் தான் பே பண்ணணும். காசு கொடுத்தா அது வாங்க மாட்டாங்க. ஏடிஎம் ஒன்லி ஏடிஎம் பேமெண்ட் தான். ஏன்னா அது வந்து மிஷினில் தான் வரும் அந்த பிரிண்ட்டு. நீங்கள் ஏடிஎம் கார்டு கொடுத்தோன்னா அங்கே இருக்கிற செக்யூரிட்டி அதை பிரிண்ட் பண்ணி உங்களோட பேப்பரில் ஒட்டுவார், இல்லை பாஸ்போர்ட்டில் ஒட்டுருவாங்க. பாஸ்போர்ட்டில் ஒட்டுவாங்க, சாரி பேப்பரில் கிடையாது, பாஸ்போர்ட்டில் ஒட்டுவாங்க. உங்களோட அந்த டேட்டு அந்த இதுவெல்லாம் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் மாதிரி போட்டு பவரையும் அந்த பாஸ்போர்ட்டில் பதிவு பண்ணிவிட்டு உங்கள் கையில் பாஸ்போர்ட்டு கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் போய் ப்ளட் டெஸ்ட்டுன்னு பண்ணணும். அந்த 10 தினார் பே பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் காசு. அதுக்கப்புறம் காசு தேவை கிடையாது. அந்த 10 தினார் பே பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ப்ளட் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு முடிஞ்ச அப்புறம் அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ரே, அந்த எக்ஸ்ரே எல்லாமே உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டில் தான் ஏறும்.
பாஸ்போர்ட்டில் தான் உங்கள் நீங்கள் பண்ணுற மெடிக்கல் ஃபிட்டா அன்ஃபிட்டான்னு சொல்லிட்டு எல்லாமே பாஸ்போர்ட்டில் தான் வரும். அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பேப்பரு, தேவையில்லாத காசு அதெல்லாம் தேவைப்படாது. அதுக்கப்புறம் எக்ஸ்ரே முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் ஓனர்கிட்ட பாஸ்போர்ட் கொடுத்தா அவங்க போய் உங்களுக்கு புது சிவில் ஐடி எடுத்து கொடுத்துருவாங்க. புது டேட்டில் வந்துடும். அதாவது article-14 விசானா டெம்பரரி விசா. உங்களுக்கு சிவில் ஐடியோட டேட்டு முடிஞ்சு இல்லை விசாவோட டேட்டு முடிஞ்சு அதுக்கு தேவைப்படுற விசா article-14. Medical போகிறதுக்கு எவ்வளோ செலவாகும்னா 11 தினார். மொத்தமாக 11 தினார், இல்லை அந்த ஜெராக்ஸ்லாம் சேர்த்து 11.5 தினார் தேவைப்படும்.
அங்கேயே பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடந்துச்சு. ஜெராக்ஸ் போகிறவரு ஜெராக்ஸ் போட்டு தரல, வர அரபிக்கில் மட்டும் டக்கு டக்குன்னு போட்டு தந்தார். நம்ம மாரி இந்தியாவுக்கு போட்டு தரல. இதுக்கே அவர் இந்தியா, அவர் ஆந்திராக்காரு. அதுக்கப்புறம் ப்ளட் செக்கப் பண்ண எங்கள் வீட்டு பணி பண்ண உள்ளே போனதுக்கு போகவே இல்லை. அப்புறம் அங்கே ஒரு வயசான பாட்டி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்க வீட்டு பணி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அவங்க எல்லோரும் கைத்து மூச்சு உள்ளே தள்ளிட்டாங்க, உள்ளே போங்க அப்படின்னு. கது ஏன்னா கூட்டம் ரொம்ப உள்ளே ஓவர் ஆகிடுச்சு. கதவு இவங்க தட்டி பேசினே இருக்கும்போது எல்லோரும் டக்கு டக்குன்னு உள்ளே அனுப்பி போட்டாங்க. அந்த பாட்டி ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் நம்ம ஊர் தமிழ்காரர் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர்ட்ட அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசின்னு இருந்தேன். நானும் அவர் தான் பேசின்னு இருந்தேன். அவர் அவங்க வீட்டு பணி பண்ணிட்டுன்னு வந்திருந்தார். அவங்க தமிழ், சாப்பாடெலாம் நல்லா வரும், வேலை நல்ல வீடு அப்படின்னு அவர் கொஞ்சம் பேசின்னு இருந்தார். அப்படியே நம்ம சேனலும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டார் மகராசன். அதுக்கப்புறம் நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் மெடிக்கல் முடிச்சுட்டு வந்தாச்சு.
இன்னும் வேலை முடியல, மேடத்தை வெளியே விட்டு வந்திருக்கேன். என்னை போய் சாப்பிட்டு வா அப்படின்ட்டாங்க. இப்போ என்ன சாப்பாடு கொடுத்துருக்காங்கன்னா கப்சா கொடுத்துருக்காங்க. கப்சானா இங்கே வந்து அரபிக் கண்ட்ரியில் நம்ம ஊர் குஸ்கா மாதிரி இந்த ஊரில் கப்சா.
இது தெரியாமல் நான் குழம்பு வர வாங்கின்னு வந்துட்டேன் கடையிலேருந்து. இதிலே கொடுத்துருக்காங்க கொஞ்சம் குழம்பு. இது பச்சை மிளகா ஒரு கிரேவி மாரி நல்லாயிருக்கும். அதில் கப்சாவில் போட்டு சாப்பிட்றதுக்கு. ஒரு ஹாஃப் பீஸ் சிக்கனு.
இந்த பச்சை மிளகா தண்ணி ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதை ஊற்றி தான் சாப்பிட்ணும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது கப்சா, சவுதியில் இருக்கும்போது சாப்பிட்டது. இப்போ நான் சாப்பிட்டு எப்படி பார்த்தாலும் 2-4.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. 4.5 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி இப்போ சாப்பிட்றேன். நல்லா இருக்குதான்னு பார்ப்போம். பரவாயில்ல, ஆனால் நான் சவுதியில் சாப்பிட்ட டேஸ்ட்டு வரல. ஏதோ ஒன்று வகுத்து கொடுக்குறாங்களா சாப்பிட வந்துடல. அதாவது பசி ருசி அறியாதுன்னுவாங்கல்ல, அதுமாரி இப்போ பசியில் இருக்கேன், ருசியெல்லாம் பார்க்க முடியாது. சாப்பிட்டு போய் மேடத்தை எட்டுன்னு வருவோம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வேலை முடிஞ்சுது. வேலை முடிஞ்சு சும்மா இறங்கி நின்று இருக்கேன். ரூமுக்கு போனோம்.
நான் அந்த மதியம் கொடுத்த கப்ஸா தான் கொடுத்துருப்பாங்க, அதான் சாப்பிட்டு படுக்கணும். இன்றைக்கி யார் முகத்தில் முழிச்சுனே தெரில, காலையிலேருந்து ஒரே வேலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை விட புரிஞ்சுதானே இல்லையான்னு தான் தெரியல. ஏன்னா சரியாக புரிஞ்சிருக்காது. அந்த article 18 20 பற்றி சொல்லும் போது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த சரியாக புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, புரியலண்ணா உங்கள் வீட்டு பிள்ளையார் நினச்சி என்னை மன்னிச்சு சேனலை மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.